ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் 46 புதூர் ரிங் ரோட்டுக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளதுங்க. 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் 4000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு 16க்கு 21ங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஹால் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே உங்களுக்கு டிவி யூனிட்டு செப்ரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமும் உங்களுக்கு செப்ரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு பார்த்தீங்கன்னா 2 BHKங்க. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல ப்ரைம் ஏரியாங்க. நல்ல வாடகை வரும்படியான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தாங்க இது. Ground floor, first floor, second floor 3 வீடு இருக்குங்க மொத்தம். மூணுமே நல்ல லக்ஸரியான ஹவுஸ் தாங்க. ரிங் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த அப்பார்ட்மெண்ட் அமைந்துள்ளதுங்க. காமன் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல தரமானதாக ஒட்டப்பட்டுள்ளதுங்க. பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாகவே நல்ல நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சின்னதாக ஒரு சிட் அவுட் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் உங்களுக்கு நீட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா 10க்கு 8ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா ஃபுல்லாகவே வால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் 10க்கு 11ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ப்ரைம் ஏரியாங்க. நல்ல வாடகை வரும்படியான அப்பார்ட்மெண்ட்டு தாங்க இது. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுக்கு. டோர் எல்லாமே நல்லா காஸ்ட்லியாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்த அப்பார்ட்மெண்ட்டு தாங்க இது.
ரெடி டு ஆக்குப்பை அப்பார்ட்மெண்ட்டு தாங்க இது. செகண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான சிட் அவுட் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிட் அவுட் ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் எல்லாமே நல்லா தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் அமைத்து கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் 2 பெட்ரூம் இருக்குங்க. ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு எப்படி அமைக்கப்பட்டதோ அதே மாதிரி தான் செகண்ட் ஃப்ளோர் வீடுமே அமைக்கப்பட்டுள்ளதுங்க. டைனிங் ஏரியா 10க்கு 8ங்கிற சைஸ்லையும், கிச்சன் 10க்கு 11ங்கிற சைஸ்லையும், 2 பெட்ரூமும் 10க்கு 16ங்கிற சைஸ்லையும் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் அமைந்துள்ள இந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வங்கிக்கடன் வசதியும் செய்து தரலாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.